அருண், தம்பிக்காச்சும் ட்ரெஸ் எடுக்கலாம்ப்பா. ஏன் இப்படி பண்ணுறீங்க? அங்கேயே இருந்திருந்தா அத்தை நேரம் டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க, போய் எடுத்துட்டு வாங்க போய் எடுத்துட்டு வாங்கன்னு. இங்கே வந்ததுக்கப்புறம் அதை பற்றியே யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க நீங்கள்.
சோனி, எப்படி நான் எடுக்காம இருப்பேனா என்ன? கண்டிப்பா எடுத்துட்டு வரேன் வரும்போது, சரியா?
ஆ சரி, நானும் வரவா?
ஆஃபீஸ் போயிட்டு அப்படியே வரும்போது எடுத்துட்டு வரேன் சோனி. நீ எதுக்கு வந்துக்கிட்டு? வேண்டாமே, உங்களை கூட்டிட்டு போயிட்டு நான் எடுத்துட்டு வர இங்கிருந்து டவுனுக்கு போக கொஞ்சம் தூரமா இருக்கு, அதனால தான் யோசிக்கிறேன். அங்கன்னா நீயே போவ, நீயே எடுத்துட்டு வருவ. இங்க புதிய ஏரியா இல்லையா, நீ வர்றதும் கொஞ்சம் கஷ்டம், திருப்பி ரிட்டர்ன் உன்னை அனுப்பி விடுறதும் கஷ்டம். ஈவினிங் நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணி கூட்டிட்டு போறது போயிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால நானே எடுத்துட்டு வந்துடுறேனே. நீ வீட்டில் இருக்கியா? வேற என்னென்ன திங்ஸ் வேணுமோ சொல்லு, எல்லாமே வாங்கிட்டு வந்துடுறேன்.
இல்லை, நானும் வரலான்னு பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் ஏதாவது திங்ஸ்லாம் வாங்கிட்டு.
எல்லாம் ஓகே தான், நீ சொல்லு சோனி, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
தம்பிக்கு மட்டும்தானா?
என்னது ட்ரெஸ்ஸா?
ஆமாம்.
என்ன சோனி, நான் டெய்லிக்கும் உன்கிட்ட நான் பேசினா சண்டை போடுறேன்னு வேற சொல்ற. சுச்சுவேஷன் நீயே புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. நான் என்ன பண்றது சொல்லு? உனக்கே தெரியும். நம்ம எல்லாமே ஃபுல்லாக அங்கே அமௌண்ட் செட்டில் பண்ணிட்டோம் அப்படின்னு. இப்போ போயிட்டு பைசாவே கிடையாத டைமில் ஒரு 2000 இருக்கு, இதை வச்சு தான் நம்ம பொங்கலே செலிப்ரேட் பண்ணலான் இருக்கோம். இப்போ என்ன வேணுன்ற? நீ எப்படியா இருந்தாலும் சாரீ கேட்டாலும் ஒரு 2000க்கு மேலே தான் எடுப்ப, அதுதான் நல்லா இருக்கும் அப்படின்னுட்டு. என்னாலலாம் எடுக்க முடியாது சோனி, சாரி.
கேட்டேனா இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக 2000க்கு மேலெலாம் நான் கேட்க மாட்டேன் அருண், அதுக்கு கம்மியாகவே தான் வேணும். ஒரே ஒரு டாப் மட்டும் வாங்கிட்டு வாங்க. நான் லெக்கின் கூட ஏதாவது மேட்ச் பண்ணி நான் போட்டுக்கிறேன், ஷால் லெக்கின்லாம். சரியா? டாப் மட்டும் வாங்கிட்டு வரீங்களா? ஒரு 300க்குள்ளே வாங்கிட்டு வாங்க, 300க்குள்ளே போதும், அதுக்கு மேலெல்லாம் வேண்டாம். என்ன ஒரு நியூவாக ஒரு ட்ரெஸ் போடலான்னு ஒரு ஆசை தான், வேறு எதுவும் இல்லை. அப்புறம் உங்களுக்கு ஒரு டிஷர்ட் ஏதாவது ஒன்று வாங்கிக்கிறீங்களா?
ஓ அப்படி சொல்றியா? இல்லை பாவம், நீ எப்போவுமே அங்கே இருக்கும்போது சாரின்னு எடுத்தா 2000 ரூபாய்க்கு மேலே எடுப்ப. இப்போது பாவம் 300 ரூபா போதும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிற. சரி சோனி, நான் வாங்கிட்டு வரேன். உன்னை கூட்டிகிட்டுல போக முடியாது.
நானும் வரலான்னு பார்த்தேன்.
சரி, வேற ஏதாவது வேணுமா?
இல்லைப்பா, வேறு எதுவும் இல்லை, இது மட்டும் போதும்.
ஓகே, அப்புறம் பொங்கலுக்குள்ள திங்ஸ்லாம்?
எனக்கு நீங்கள் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது திங்ஸ்லாம் வாங்க போவீங்களா, அப்போ கால் பண்ணுங்க. லிஸ்ட் எழுதி வச்சு அப்படியே வரிசையை நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
சரி ஓகே, அப்போ நீ அப்படியே ஃபோன் பண்ணிடு.
அத்தையும் வர சொல்லுமா?
அது இப்போ தானே வந்துட்டு போயிருந்துச்சு, வருமா என்னன்னு தெரியல. ஆனால் நம்ம வர சொன்னாலும் சொல்லாட்டியும் கண்டிப்பாக நம்மளை பார்க்கறதுக்கு வரும் பாரு அம்மா.
அப்படியா? எங்கள் அம்மாவும் வரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஏதாவது சொன்னியா? ட்ரெஸ் எடுக்கல நாங்கள், அப்படி நாங்கள் பண்ண எதுவும் எடுக்கல பண்ணல ஏதாவது சொல்லியிருப்பியே, உடனே நான் வாங்கிட்டு வரேமா அப்படின்னு சொன்னாங்களா? நான் உங்ககிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன் சோனி, எதை பற்றி நீ ஷேர் பண்ணாத அப்படின்னு சொன்னியா? சொல்லு.
இல்லை இல்லை, நிஜமா அப்படியெல்லாம் நான் சொல்லலை. அவங்களா தான் நான் வரேம்மா அப்படின்னு சொன்னாங்க. நானா சத்தியமாக எதுவுமே சொல்லலை.
என்னடா கூட்டிகிட்டு போக மாட்டானேன்னு நினைக்காத சோனி, சாரி.
என்ன பண்றது, நம்ம சுச்சுவேஷன் அப்படி இருக்கு. நீ ஏன் நினச்சி பாரு, நான் இப்போ வேலைக்கு போறேன்னு வை, நான் ஈவினிங் வந்து உன்னை கூட்டிட்டு போயிட்டு வர டைம் ஆயிடும். நம்மக்கிட்ட பைக்கு தான் இருக்கு, கார் தான் இல்லை, எடுத்துட்டு வரல. அப்போ என்ன பண்றது, பைக்கில் போயிட்டு வர பனி வேற, சரியான பனி. தம்பிக்கு ஃபீவர் இது சளி இது பிடிச்சதுன்னா என்ன பண்ண முடியும் நம்ம சொல்லு? நம்ம இருக்க சுச்சுவேஷனில் ஒன்றும் பண்ண முடியாது. நான் ஒரு ஆளாக ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு தான் சொல்கிறேன். நீ என்ன பண்ணுற அப்படின்னா, வரையில நான் ஃபோன் பண்ணுறேன் உனக்கு, நான் வீடியோ கால் கூட பண்ணுறேன். அதில் என்ன டாப் வேணும், என்ன மாடல் வேணும், சரி கம்மி பட்ஜெட்டில் ஒரு 1000 ரூபாக்குள்ளே எப்படியாவது saree எடுத்துகிட்டு வரேன், சரியா?
ஏன்னா அருண், saree எடுத்து ஸ்டிச் பண்ணி போடுறதுக்கு முடியாது. அதனால சாரீலாம் எடுத்துட்டு வர வேண்டாம்.
வேற?
Saree எடுத்துட்டு வர வேண்டாம். நீ டாப் எடுத்துட்டு வந்தேன்னு வையேன், அந்த டாப் வச்சு நான் லெக்கி இருக்க லெகின் ஷால் ஏதாவது ஒன்று வச்சு மேட்ச் பண்ணி நான் போட்டுக்குருவேன்.
ஓ அப்படி சொல்கிறியா?
ம் ஆமாம். அதனால சாரீலாம் எனக்கு வேணாம், ஸ்டிச் பண்ணி போடுறதுக்கு முடியாது, அதுக்கு தான் சொன்னேன். அருண், அப்புறம் பொங்கல் பானை ஒன்று வாங்கிக்கோங்க, அதில் கட்டுறதுக்கு மஞ்சள் ஒன்று வாங்கிக்கோங்க. அப்புறம் என்ன சொல்கிறது, அப்புறம் அதுக்குள்ளே பொங்கல் வைக்கிற திங்ஸ் கடையில் கேட்டால் அது இது சொல்லுவாங்க, அதெல்லாம் வாங்கிக்கோங்க. எப்படியாவது யூடியூப்பில் பார்த்தா நம்ம நாளைக்கு பொங்கல் வைக்கிறோம். ஏன்னா அம்மா வரேன், நாங்கள் அத்தையும் வர சொல்லுவோம், எல்லாரும் வந்தால் ஜாலியாக கொண்டாடலாம்.
ம் ஆமாம், சரி சரி சோனி, பாத்து பத்திரமா இரு, போயிட்டு வரவா?
ம் ஓகே.
பரவாயில்ல, நான் கூட சொன்னா நீ புரிஞ்சுக்கிறியோ என்னமோ நினைச்சு பயந்தேன். பரவாயில்லையே, புரிஞ்சுக்கிட்ட.
வேற என்ன பண்ணுறது, நம்ம இருக்க நிலமை அப்படி இருக்கு, புரிஞ்சுக்காம.
சரி சோனி, சரி நான் போயிட்டு வரவா? இது மாதிரி எப்போதுமே புரிஞ்சுக்கிட்டா நமக்குள்ள சண்டையே வராது. நீ தான் புரிஞ்சுக்காம அப்பப்ப ஏதாவது சண்டை வந்துடுது.
நான் என்ன வேணும்னா பண்ணுறேன் அருண், நீயும் தான் தேவையில்லாமல் திட்டுற. அம்மா இப்படி இப்படி நடக்கும்னு எனக்கு தெரியாம தான் பண்ணிடுறேன், அதுக்கு நீ பார்த்தா அவ்வளோ திட்டு திட்டுற.
சரி சரி வீடு, சரி போயிட்டு வரவா? அப்படியே பத்திரமா பார்த்துக்கோ, என்ன வேற எந்த வேலையும் நீ பார்க்க கூட வேண்டாம். தம்பியை பத்திரமா பார்த்துக்கிட்டீங்கன்னா அதுவே போதும்.
அதை விட வேற எனக்கு என்ன வேலை சொல்லு, நான் அந்த அழகா தம்பியை பார்த்துக்குவேன், நீ கவலையே படாத.
ம் சரி சோனி வ.
என்ன பண்ணுறது, எனக்கு இது வேணும் அது வேணும்னு அடமா பிடிக்க முடியும்? நம்ம நேரம் அப்படி இருக்கு, அடம் பிடிச்சிட்டு இருந்தா என்ன பண்ணுறது? வாங்கிட்டு வரதை வச்சுக்குவோம், அவ்வளோதான். சரி கூட்டிகிட்டு போக சொல்லலாம்னு நம்ம அடம் பிடிக்கலாம், சண்டை போடலாம், போட்டு என்ன பண்ணுறது, வேஸ்ட்டு தான்.
அண்ணே.
ஆசுபா, உனக்கு நான் ஃபோன் பண்ணலான்னு பார்த்தேன், நீயே வந்துட்ட. ஹாப்பி பொங்கல்.
அட்வான்ஸா? என்னண்ணே நீ ஒரு ஆள் இருக்க, எங்க அவளை காணோம்?
அஞ்சுவா? அஞ்சு வெளியில போயிருக்கு.
இல்லைன்னா தனியாவா? அந்த பிள்ளை மட்டும் ஏன் தனியா போகுது? நீ கூட்டிட்டு போகலையா? தனியா போறதுக்கு வேலை?
ஏ சுபா, தனியா தான் போகல, நான் தான் கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன்.
அந்த குழந்தைய கொடுத்தாச்சாம்ல, நல்லா இருக்கா? போய் பாப்பீங்களா? பார்க்கலாம் விடாதானே. ஆமா, அவன் வீட்டுக்கு எதுக்கு இந்த புள்ள போகணும்? அவனால இந்த புள்ள பட்ட பாடு பத்தாதா? போய் பார்க்கலாம் விட்டுறாத அந்த புள்ளைய, புரியுதா? இல்ல பார்க்க போகுமா?
ஏன் சுபா அப்படி சொல்ற? பார்க்க போனா என்ன, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு. பார்க்க போனா என்ன, அங்கதான் போயிருச்சு. நான் தான் கொண்டு போய் அவங்க வீட்டுகிட்ட விட்டுட்டு வந்தேன். ஆமா, பொங்கல் வருது இல்லையா, அதனால அந்த பாப்பாக்கு ட்ரெஸ் எடுத்திருந்துச்சு, போய் பார்த்துட்டு ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு வரேங்க அப்படின்னு சொன்னுச்சு. சரி போயிட்டு வா அஞ்சு, நான் தான் அவங்க வீட்டு பக்கத்துல கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். கொஞ்ச நேரத்துல போய் கூப்பிட போகணும்.
என்னன்னே சொல்ற? கூப்பிட போகணுமா?
ஆமா
நீயே கொண்டு போய் விட்டுட்டு வரியா?
ஆமா, ஏன் ஆச்சரியமா கேக்குற?
இல்ல கேட்டேன்.
ஆமா சுபா, கூப்பிட தான் போகணும். நானே தான் கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். இப்போ என்னங்கிற?
அண்ணே, அறிவு இருக்கா முதல்ல உனக்கு? எங்கே போய் அவளை விட்டுட்டு வந்திருக்கிற? ஆ, உனக்கு உள்ள பிரச்சனை பத்தாதுன்னு இப்போ புதுசாக வேற பிரச்சனை வரணுமா? பிள்ளைய கொடுத்துட்டா சோலி முடிஞ்சிச்சு. அந்த பிள்ளைய போய் திரும்பி பார்க்க போகணும்னு அவசியம் கிடையாது. அது இனிமே அந்த பிள்ளைய வாங்கினவங்க பாடு. அந்த பிள்ளைய எப்படி வளர்க்கணும் பார்த்துக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். இவ எதுக்கு போறா? பொங்கலுக்கு என்ன அதிசயமா இவ ட்ரெஸ் எடுத்துட்டு போறா? ஏனே, இந்த வீட்டில் நான் பிறந்தனே, எனக்கு நீ ஒன்று கூட பண்ணல. அதை கேட்டுப்புட்டு போகலான்னு தான் நான் வந்தேன்.
சுபா, பண்ணாம ஒன்றும் இல்லை. அதுக்கு தான் உனக்கு கால் பண்ணிட்டு ஜிபே பண்ணலான்னு பார்த்தேன். லூஸ் மாதிரி பேசாத சுபா. பாவம், அப்புறம் குழந்தைய பெத்த தாய்க்கு பார்க்கணும்னு ஆசை இருக்காதா? அதனால தான் போயிருச்சு.
அண்ணே, அதை அதுக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும் குழந்தைய கொடுக்குறப்ப. சரியா? குழந்தைய கொடுக்காம நாமளே பார்த்துக்கணும் அப்படின்னு யோசிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு அப்பவே நினச்சி நம்ம தான் பார்த்துக்கணும் குழந்தைய, நம்மளோட குழந்தை கொடுக்கக்கூடாது யார்கிட்டையும் நினைக்காம அவ நமக்கு இந்த குழந்தையே வேணான்னு சொல்லி கொடுத்துட்டா. கொடுத்ததுக்கப்புறம் எதுக்கு திருப்பி திருப்பி போய் உறவு கொண்டாட போறா? நீயும் அவளுக்கு சப்போர்ட்டா அவ எங்க போனாலும் கூட்டி கொண்டு போய் விடவும் கூட்டிகிட்டு வரவுங்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க. இதெல்லாம் நல்லதுக்குல்ல சொல்லிப்புட்டேன். தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்க.
இங்க பாரு சுபா, எனக்கு இதெல்லாம் சரின்னு தான் படுது. தப்பாலாம் ஒன்றும் தெரியல. உன் கண்ணோட்டத்துக்கு தான் இது தப்பா தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
ஏன் கண்ணோட்டத்துக்கா? இங்க பாருனே, நான் சொல்றது சரிதான். அதுக்கு மேல உன் இஷ்டம்.
சுபா, இதனால எந்த பிரச்சனையும் இல்லை, சரியா? லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்காத, புரியுதா? போ, வேற வேலை இருந்தா போய் பாரு. இங்க பாரு, உனக்கு ஜிபே நான் பண்ணிட்டேன். பண்ணிட்டு தான் கால் பண்ணலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள நீ வந்துட்ட. மச்சாங்கிட்டையும் சொல்லிடு, சரியா? அஞ்சுவை நான் கூப்பிட்ட போகணும், மணி ஆயிடுச்சு. அவ வர சொல்லியிருந்தா. இந்த மெசேஜ் போட்டா போல, நான் கிளம்புறேன்.
என்ன போ போன்னு சொல்லிக்கிட்டு இருப்ப போல. அதெல்லாம் விடு. அண்ணே, எனக்கு நீ காசும் போட வேணாம், ஒன்றும் போட வேணாம். உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். இனிமே பார்க்கறதுக்கு அனுப்பாதனே. சும்மா சும்மாலாம் போகக்கூடாதுனே. குழந்தைய கொடுத்தா அத்தோட வேலை முடிஞ்சுச்சு. எதுக்கு போகணும் பார்க்கணும்?
லூஸ் மாதிரி நான் மைண்ட் செட்டும் நல்லா தான் இருக்கு. நீ என் மைண்டை போட்டு குழப்பாத, சரியா? பார்த்தா என்ன, பெத்த தாய் பிள்ளை பார்க்கணும்னு ஆசைப்படாதா? போ, அவ இப்பதான் ஃப்ரீயா இருக்கா. நான் அவளை குழப்பி பாவம், வேண்டாம் விடு. சரி கிளம்புறியா? நானும் கிளம்புறேன். நாளைக்கு உங்க வீட்டுக்கு வரோம்.
ஆ சரி சரி, என்னமோ பண்ணு. நீயாச்சும் உன் வாழ்க்கையாச்சு. ஏன் என்ன வாழ்க்கை நல்லா இருக்கணும் நான் நினைக்கிறேன். அது உனக்கு பிடிக்கல. சரி, எனக்கு என்ன வந்துச்சு, நான் போயிட்டு வரேன்.
ஷோ, இந்த புள்ள ஒன்று எந்த ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டு நம்மளை யோசிக்க வச்சுக்கிட்டு இருக்குது. போய் பார்த்தா என்ன, இதில் என்ன இருக்குது? இதில் எந்த இதுவும் இல்லையே. இதில் போய் நம்ம தப்பு கண்டுபிடிச்சிட்டு பாவம் அஞ்சுவை போட்டு திட்டிகிட்டு இருக்கக்கூடாது. பாவம் பிள்ளைய பார்க்கணும்னு அவர் 4 நாளாக கேட்டுட்டு இருந்தா. சரி இன்னைக்கு தான் போய் பார்த்துட்டு வரட்டும்னு அனுப்பிச்சி வச்சிருக்கோம். இப்போ அவன் திருப்பிட்டு ஏன் போனேன் எதுக்கு போனேன்னு என்ன சண்டையாக போட்டுட்டு இருக்க முடியும்? வேண்டாம் வேண்டாம். சரி போனால் போட்டும்.
ஆர்த்தி, பாப்பா இப்போ முன்ன மாதிரி இல்லைல்ல? பாப்பா இப்போ சமத்தா இருக்காளா?
முன்னெல்லாம் நைட்டில் ரொம்ப அலறான்னு சொன்னியே, இப்போ எப்படி? ஓகே தானே? இல்லை அஞ்சு, இப்போவும் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கா. பகல் டே டைம் கூட அவ பாட்டுக்கு இருக்கா. ஆனால் நைட் டைமில் தான் சில நேரம் ரொம்ப அழ செய்கிறா. ஏன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. அப்புறம் ஒரு 2 o'clock 3 o'clock அந்த டைமிங்லாம் ஆட்டோமேட்டிக்காக தூங்க ஆரம்பிச்சிடுறான். என்ன சொல்கிற ஆர்த்தி, இவ்வளோ நேரம் இருக்குமா? ஏய், பிறந்தப்ப என்கிட்ட இருந்தப்போலாம் நைட் டைம் நல்லா தூங்குவா. அப்புறம் பகல் டைமில் தான் கொஞ்சம் அலாரிப்பா, நைட்லேயே அப்பப்போ எழுந்திருப்பா. நீ என்ன இப்படி சொல்கிற? நான் என்ன அஞ்சு பொய்யா சொல்லிட்டு இருக்கேன்? உண்மைக்குமே அதுதான். நான் பொய் சொல்லணும்னு எனக்கு அவசியமா? ஆனாலும் எனக்கு ஓகே தான் அஞ்சு, ரொம்ப பிடிச்சிருக்கு, பரவாயில்ல. இதனால என்ன இருக்குது நம்ம முழிச்சிட்டு இருக்கிறதுல? இது எனக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு தெரியுமா? பிடிச்சி பண்ணால் அது ஒன்றும் பெருசாக தெரியாது. ஓகே ஓகே, சரி ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கான்னு பாரு. பாப்பாவுக்கு க்யூட்டாக இருக்குமா? நாளைக்கு இதை போட்டு விடு. உங்களுக்காகவா வாங்கிட்டு வந்தேன்? ஆமா ஆர்த்தி, பாப்பாக்காக பொங்கலுக்கு வாங்கிட்டு வந்தேன். நாளைக்கு இதை ப்ளீஸ் போட்டு விட்றேன். நாங்கள் இப்போ தான் கிளம்பணும், பாப்பாக்காக ட்ரெஸ் எடுக்கணும்னு. கரெக்டாக நீயே எடுத்துகிட்டு வந்துட்டியே. எனக்கு 3 நாளாக தோணிகிட்டே இருந்துச்சு. இப்போ தான் வரும்போது எடுத்துகிட்டு அப்படியே வந்தேன். அப்புறம் ட்ராப் பண்ணிட்டு போயிருக்காரு. மெசேஜ் போட்டேன், வந்துடுவார். சரி நானும் கிளம்புறேன். என்ன அஞ்சு வந்துட்டு சாப்பிடாம சாப்பிடாம போகிறீங்க? ஒரு நாளைக்காவது இருந்து சாப்பிட்டுட்டு போகலாம்ல. வெயிட் பண்ணுங்க, பாப்பா வச்சிருங்க, நான் காஃபியாவது போட்டு எடுத்துகிட்டு வரேன். ம் சரி. என்னடா தங்கம் என்னை பார்த்துட்டே இருக்க குறு குறுன்னு யாரோ மாதிரி பார்த்துட்டு இருக்க. நான் யாருன்னு தெரியலையா உனக்கு? உன்னோட அம்மாடா, உன்னோட அம்மா நான். இங்கே பாரு, அம்மாவை தெரியுதா உனக்கு? எப்படி தெரியும்? உனக்கு விவரமே தெரியாது, பின்ன என்னை மட்டும் எப்படி தெரியும்? இப்படி குறு குறுன்னு பார்த்துட்டு இருக்கா தங்கப்பிள்ள. அல்லாத, எனக்கு தான் அழுக அழுகையாக வருது. உனக்கு என்னோட ஞாபகம் இருக்காது எப்படியும். ஆத்தி தான் உன்னோட அம்மானு இப்போ ஃபிக்ஸ் பண்ணியிருப்ப. ஆனால் எனக்கு நான் எப்படி உன்னை மறப்பேனே தெரியல. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. அம்மா உனக்காக அழகாக பொங்கல் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அழகாக போட்டுக்க என்ன. நாளைக்கு ஆர்த்தி அம்மாட்ட சொல்லி போட சொல்லியிருக்கேன்டா. உனக்கு பிடிச்சிருக்கான்னு உனக்கு சொல்ல தெரியாது, பட் போட்டுட்டு எனக்கு ஃபோட்டோ அனுப்பட்டும், நான் பார்த்துக்கிறேன். இல்லைன்னா அம்மா நாளைக்கு உன்னை பார்க்க வர முடிஞ்சால் வரேன். நாளைக்கு அம்மா வர முடிஞ்சால் கண்டிப்பாக உன்னை வந்து பார்க்குறேன்டா தங்கம். என்ன பண்ணுறது, பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. உன்னை பார்க்குறதுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. டைம் கிடைச்சாலும் என்னை கூட்டிகிட்டு வரணும் இல்லையா? பெர்மிஷன் தரணும் இல்லையா அந்த அப்பா? எப்படி நான் வருது சொல்லு. கண்டிப்பாக நாளைக்கு நான் பார்க்க வரேன். நீ இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அம்மாக்காக வெயிட் பண்ணணும், ஓகே? ரொம்ப கஷ்டமாக இருக்குடா உன்னை பார்க்க முடியலை அப்படின்னு. அம்மா உன் ஞாபகத்திலே தான் இருக்கேன். அம்மா உன்னை மறக்கவே மாட்டேன். அம்மா எப்படிடா மறப்பேன்? உன்னை 10 மாதம் சுமந்து கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்தவன் நான். உன்னை எப்படி அவ்வளோ சீக்கிரம் மறப்பேன் அம்மா? நீ ஃபீல் பண்ணாத, அம்மா உனக்கு எப்போவும் நான் இருப்பேன், சரியா? அஞ்சு என்னாச்சு, ஏன் அழுதுட்டு இருக்கீங்க அப்போ? இந்தாங்க காஃபி குடி. இல்லைங்க, பாப்பாவை சும்மா ஒரு டைம் இப்படி பார்த்துட்டே இருந்தேனா திடீர்னு அழுகு வந்துருச்சு. நானும் பாப்பா பார்க்கணும் 1 வீக்காக நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் சரவணனுக்கு டைம் இல்லை கூட்டிகிட்டு வர்றதுக்கு. அதனால தான் பாப்பா பார்க்கவே வர முடியல. ஐயோ, இதுக்கு தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? சொல்லுங்கள், நான் வேணா அடிக்கடி பாப்பாவை அங்கே தூக்கிட்டு வரேன். இல்லை இல்லை வேணாம் ஆர்த்தி, நான் வர முடிஞ்ச எப்போ நான் பார்க்க வந்துடுறேன். நீங்கள் அங்கெல்லாம் தூக்கிட்டு வர வேணாம். நாளைக்கு நான் வர முடிஞ்ச வந்துடுறேன். பாப்பாவுக்கு இந்த ட்ரெஸ்ஸை ப்ளீஸ் போட்டு விடுங்க. கண்டிப்பாக அஞ்சு, பாப்பாவுக்கு கண்டிப்பாக போட்டு விடுறேன். நீங்கள் வரீங்களா நாளைக்கு? நான் வர முடிஞ்சால் வந்துடுறேன். இல்லைன்னா எனக்கு ஃபோட்டோ அனுப்புங்க. ம், ஓகே.